தமிழரசு கட்சி வவுனியாவில் கூடும்போது ஒரு முடிவை எடுக்கிறது என்ற அடிப்படை நோக்கத்தோடு அவர்கள் கூடல. ஏன்னா அதுக்கு முதலும் அவர்கள் ரெண்டு தடவை கிட்ட கூடி ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம்.
கோடின
இந்த பொது வேட்பாளர் விஷயத்திலேயே கூடி பேசி எல்லாம் செய்து போட்டு முதலாவது கூட்டத்துல அரியநேந்திரன் கேட்டிருக்கிறார், இந்த கூட்டத்துல நாங்கள் பொது வேட்பாளர் பற்றி ஒரு முடிவும் எடுக்க வேண்டாம், சரி ஒரு முடிவும் அறிவிக்க வேண்டாம் நாங்கள் என்று சொல்லி சரி ஓம் பண்ணிட்டு போயிட்டோம் எல்லாரும்.
ஓகே அதுக்கப்புறம் இணைந்திரன்
அதுக்கப்புறம் அரியநேந்திரன் வேட்பாளர் ஆயிட்டார், பொது வேட்பாளர் ஆயிட்டார். சரிதானே? சோ அதுக்கு அடுத்த கூட்டத்துல ஸ்ரீதரன் அது மாதிரி ஒரு இதை முன்மொழிவா வைக்கிறார். ஏன் நாங்க இதெல்லாம் பேசுறோம் இதன்றோம், அவன் தேர்தல் அறிக்கைகளும் வரத்தானே வேணும், அதையும் பார்த்து போட்டு பிறகு நாங்கள் அறிவிப்போம்.
கன்க்ளூஷனுக்கு வர வேண்டாம்
இப்ப பொது வேட்பாளர் பற்றி அறிவிப்பு வேண்டாம்.
வேணாம்,
அப்ப சரி ஓகேன்னா அதை விடியும். மூன்றாவது கூட்டத்திலேயும் இது மாதிரியான ஒரு நிலையை நோக்கித்தான் அவர்கள் போனார். ஆனா போன இடத்துல அந்த கூட்டம் இட்செல்ஃப்
அதுக்கேற்ற மாதிரி மாறிட்டு இந்த பழம் நழுவி பால்ல விழுகிற மாதிரி
சில நேரங்கள்ல வடிவமா அந்த மாதிரி ஒரு விவகாரமா போயிட்டுது. என்னன்னா நான் நினைக்கிறேன் அதுக்கான உந்துதல் என்னவா இருக்கும்னா, இந்த கூட்டம் ஒரு முடிவை எடுத்துடுமோ என்று எதிர்த்தரப்புகள் பயந்து கொண்டு ரெண்டு வேலை செய்தவை.
இல்ல
அதுக்கு முன்னா
எதிர்த்தரப்புன்னு சொல்லணும்னா ஒரு தரப்பு,
கட்சிக்குள்ள இருக்கிற ஒரு தரப்பு, ரைட், ஓகே.
ஒரு தரப்பு
ஏனென்னா திருகோணமலையில வந்து அவசர அவசரமாக பிரதேச சபை உறுப்பினர்களை கொண்ட ஒரு ஆட்கள் தொகுதி போய் அங்க இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினரை சந்திக்கணும். அப்படி சந்திச்சதுக்கு பிறகு பொது வேட்பாளரை ஆதரிக்கணும் என்று மத்திய குழுக்கு நாங்கள் ஒரு சிபாரிசு செய்கிறோம் என்று அவர்கள் ஒரு முடிவெடுக்கணும்.
அந்த
அந்த முடிவு திருகோணமலை மாவட்ட கிளையினுடைய முடிவாக அறிவிக்கப்படுது.
ஓகே
ஆனா அது மாவட்ட கிளை முடிவு அல்ல, மாவட்ட கிளை கூடவும் இல்லை.
ஓகே
தமிழரசு கட்சியினுடைய திருகோணமலை மாவட்ட கிளை கூடவும் இல்லை, அது கலந்துரையாடவும் இல்லை.
இல்ல நான் நினைக்கிறேன்
கலந்துரையாடல் நடந்தது அங்க இருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினருக்கும் அங்க இருந்த முன்னாள் பிரதேச சபை நகர சபை உறுப்பினர்களுக்கும் இடையில தான் கலந்துரையாடல் நடந்தது.
உறுப்பினர்
ஆனா முடிவு அறிவிக்கும் போது திருகோணமலை மாவட்ட கிளை வந்து பொது வேட்பாளரை ஆதரிக்க வேணும் என்று மத்திய குழுவுக்கு ஒரு கோரிக்கையை முன்வைப்பதாக ஒரு அறிவித்தல் விடுபடுது. அதுக்கு அடுத்தடுத்த நாள்ல கிளிநொச்சியிலே அந்த மாதிரி ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்படுது. சரிதானே?
ஓகே. கிளிநொச்சியில நிறைவேற்றினது வந்து அது
அது துணைத் தலைவர் ஆப்வியஸ்லி குருகுலராஜா, முன்னாள் மாகாண கல்வி பணிப்பாளராகவும் இருந்திருக்கிறார், கல்வி அமைச்சராகவும் இருந்திருக்கிறார், கல்வி அமைச்சராகவும் இருந்திருக்கிறார்.
ஆமாம் மாகாண சபை கல்வி
அவருடைய தலைமையில நடந்த கூட்டத்துல இந்த மாதிரி ஒரு அது ஆனா மாவட்ட குழு கூட்டம் தான்.
ஓகே ஓகே
சரிதானே? அது என்ன, அது சின்ன ஜமீனுடையதுன்றதுனால அங்க வெளிப்படை.
ஆமா ஆமா
இத்தனைக்கும் அதுக்கு ரெண்டு கூட்டத்துக்கு முதல்ல குருகுலராஜாவும் பொது வேட்பாளருக்கு எதிராக தான் காய்ச்சவர்.
ஓகே
சரிதானே? ஆனா பிறகு அடுத்த கூட்டத்துல அவர் தன்னை
திருத்தி கொண்டுட்டாரா? மாத்தி கொண்டுட்டார்.
மாற்றிட்டார். இப்படி நாங்கள் வழக்கமா சொல்ற மாதிரி தாவிட்டார், நிலைப்பாடுகள்ல தாவி நல்லா குத்துக்கரணம் அடிச்சிட்டார். ஸோ குத்துக்கரணம் அடிச்சு அவர் அடுத்த கூட்டத்திலேயே மாறிட்டார். ஆனா குகதாசன் அப்படி இல்லை, அந்த ரெண்டு கூட்டத்திலேயுமே அவர் தெளிவாக இதை எதிர்த்தவர். பிறகு இந்த மூன்றாவது கூட்டத்துக்கு முதல்ல தான் திடீரென்று அவர் குத்துக்கரணம் அடிச்சார்.
குகாசனம் கடைசியில கொத்துக்கணும்.
திருகோணமலை எம்பி
திருவண்ணாமலை. ஓகே, இல்ல அவரும் குத்துக்கரணம் அடிச்சிட்டார்.
அவர் தான் கடைசி அந்த திருகோணமலை மாவட்ட கிளை இப்படி ஒரு முடிவு எடுத்தது என்று அறிவித்ததே அவர் தான்.
மாவட்ட கழக கூட்டம். ஓகே ஓகே சரி சரி.
பிரதேச உறுப்பினர்களோட பேசி போட்டான். அதுக்கு அவர் சொன்னதாக கூறப்படுற விளக்கம் என்னன்னா, மாவட்ட கிளை கூடியிருந்தாலும் இதுதான் முடிவா இருந்திருக்கு என்று அவர் சொல்றார். ஆனா நான் அப்படி சொன்னதுல ஒரு பிழையும் இல்லை.
அப்படியே சட்டப்படி எப்படி செல்லாது அட்லீஸ்ட் அப்படி என்ன கூடி போட்டு முடிவு அறிவிச்சிருக்கலாம்.
இல்லை. ஆனா அவர் அப்படிதான் அந்த பொதுக்கூட்டத்துல அப்படி கேட்ட கேள்விக்கு அவர் சொல்லி இருக்கிறார், மாவட்ட கிளை கூடி இருந்தாலும் அதுதான் முடிவா இருந்திருக்கு, அதனால அது ஒரு பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி தான் அவர் சொல்லி முடிச்சிருக்காரு.
கட் பண்ண நாங்கள் இதுக்கு ஓகே. இப்படியான நிலையில அவசர அவசரமா இது ஷெட்யூல் தானே இந்த.
இல்லை, நான் அதை என்ன சொல்ல வர்றேன்னா, நீங்கள் இப்படி வெளியில இருந்து வந்த தேவையற்ற அழுத்தங்கள்லாம் அந்த முடிவுக்கு போக வேண்டிய உந்துதலை சில நேரம் ஏற்படுத்தி இருக்கக்கூடும்.
ஓகே, இல்ல நான் கேட்கிறேன் இந்த
அவசர அவசரமா இவர்கள் ஒரு முடிவுக்கு போப்பார்கள் என்று நினைச்சு கொண்டு அவர்கள் அது வரைக்கும் தமிழரசு கட்சியினுடைய பலர்கிட்ட கேட்கும் போதும் நாங்க போன முறையும் போஸ்டல் ஓட்டிங்கு முன்னால நாங்க ஒரு முடிவும் அறிவிக்கல தானே என்ற நிலைப்பாட்டுல தான் இருந்தது.
அவர்கள் அதை மாறி கடைசி நேரத்தில். ஆமா ஆமா இல்ல இல்ல கடைசி நேரத்தில்.
ஆனா அப்புறம் இவர்கள் எல்லாம் செய்யும் போது இப்ப இவைக்கு என்ன பிரஷர் வர தொடங்கும்?
ஓகே,
ஒருவேளை பொது வேட்பாளருக்கு ஆதரவான ஒரு முடிவை இவர்கள் எல்லாரும் சேர்ந்து நீ இனியும் காலம் விட்டா பொது வேட்பாளருக்கு ஆதரவான ஒரு முடிவை கொண்டு வந்து ஏதாவது திணிக்க கூடுமோ என்ற சந்தேகம் வந்திருக்க கூடும்.
மட்டாக்கள் எல்லாரும் இல்ல பிரஷர் பண்ணினாலும் வந்துட்டு இல்ல இந்த முதலாம் தேதி கூட்டம் ஏற்கனவே ஷெட்யூல் பண்ணப்பட்டது தானே, அது ஒன்றும் அவசர அவசரமா கூட்டப்படல.
ஆமா, இல்ல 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 இல்ல,
ஓகே, அப்படி ஒரு இதுவும் ஒரு குழப்பம் அதுக்குள்ள இருந்ததல்லோ. இப்போ 7 நாளைக்கு முதல்ல அறிவிக்கணும், 3 நாளைக்கு முதல்ல அறிவிச்சிங்க.
அதெல்லாம் அறிவிச்சிருக்கீங்க.
சரி,
அதெல்லாம் இல்லை. இப்ப எனக்கு ஒரு நிரந்தர அட்ரஸ் இருக்குது நான் அதை கட்சியில கொடுத்துருக்கிறேன்னா அதுக்கு தானே போஸ்டர் வரும்.
ஆமா, ஓகே, போஸ்டர்
அதை விட்டுட்டு நான் யாத்திரை புறப்பட்டு திருவண்ணாமலையில நின்று கொண்டு நான் சொல்லல எனக்கு கிடைக்க இல்லை கடிதம்னு சொல்லல.
கிடையாது. இல்ல இல்ல சார், இல்ல நான் அந்த முதலாம் தேதி கூட்டம் ஷெட்யூல் தானே.
அப்படி சொல்ல.
இப்ப நான் கேட்கறது இவர்கள் இப்படி இப்படி எல்லாம் முடிவெடுக்கிற மண்டத்துல அவசரமா கூட்டப்பட்ட கூட்டமா இல்லாட்டி முதலே ஷெட்யூல் பண்ண இல்ல
ஆமா, இப்ப டெக்னாலஜி வளர்ந்துட்டுது, கட்சிகள் மக்கள்கிட்ட போறதுல அந்த டெக்னாலஜி அட்வான்ஸ்மெண்ட்டை பயன்படுத்துதோ இல்லையோ தங்களுக்கு பயன்படுத்தி கொள்ளுது.
தங்களுக்குள்ள.
சரிதானே? அவன் மத்திய குழுக்கு தனி வாட்ஸ்அப் குரூப் வச்சிருக்கணும், பிரதேச சபை உறுப்பினர்களுக்கு தனி வாட்ஸ்அப் வச்சிருக்கணும், நகர சபை உறுப்பினர்களுக்கு தனி வாட்ஸ்அப் வச்சிருக்கணும்.
ஓகே,
பிறகு இனி தமிழரசு கட்சியினுடைய ஒவ்வொரு மாவட்டங்களும் அதுக்கண்டு தனி வாட்ஸ்அப்புகள் வச்சிருக்கு.
தனி வாட்ஸ்அப்.
இப்படி எல்லாம் நிறைய வச்சிருக்கு. அப்ப இந்த வாட்ஸ்அப் குழுக்கள்லையும் பகிரப்படும், சரிதானே? அதை விட தொலைபேசி மூலமாக அனைவருக்கும் அழைப்படுத்தும் சொல்லப்பட்டிருக்கின்றெல்லாம் சொல்லினேன்.
சரி, நாங்கள் அதை ஓகே ஓகே அதை வேண்டிய உட்கட்சி பிரச்சனை.
அதனால அதெல்லாம் ஒரு காரணம், சும்மா உட்கட்சி பிரச்சனையே இல்லை, சொல்லணும்ன்றதுக்காக சொல்ற கருத்துக்கள் தானே அது.
ஆமாம்,
ஆனா அதுதான் பிரச்சனை என்னண்டா, அவர்கள் அப்படி சொல்றதுக்கு கூட ஈவன் ஒரு சட்டத்தரணியை கூட ஒரு ஒரு அற்பத்தனமான வாதங்களை முன்வைக்கிறத பார்க்கும்போது
அந்த இடையில எழும்பி போன சட்டத்தரணியை சொல்றீங்களா?
அற்பத்தனமான வாதங்களை முன்வைக்கிறத பார்க்கும்போது அது அவ்வளவு பரிதாபமா இருக்குது. சரிதானே? தலைவர் இல்லாம ஒரு முடிவு எடுத்திருக்கணும் என்றது உண்மை, சரிதானே?
ஆமா,
ஆனா தலைவர் அவ்வளவு பலவீனமா இருக்கிறாரு.
பிசிக்கலி சொல்றீங்க. இல்ல இல்ல, ஏழாண்டு தானே வேற இல்ல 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 வேற ஏழாண்டு தானே கூட்டத்துக்கு வேற இல்லைன்னா பிசிக்கலி பலவீனமா இருக்கிறார்.
ரெண்டு பக்கம் தானே அவர் மென்டலி. அப்படி இல்ல, அவர் வேண்டாம் தானே நீங்க தலைவர் தேர்தலை நடத்தினீங்க.
அது சரி.
அவர்கிட்ட பேர் பரிசீலனையே இல்லை,
இல்ல இல்ல, ஒருத்தரும் அவரை சஜஸ்ட் பண்ணு.
இப்ப பண்ணவே இல்லை. முன்வைக்கப்பட்ட மற்றவர்களால பிரேரிக்கப்பட்ட பேரே வேற ரெண்டு பேர், அவர்கிட்ட பேர் இல்லை. அவர் என்ன செய்யறதுன்னு இருக்கிறார்,
சட்டம் தன் கடமை செய்தபடியால் இருக்கிறார்.
அதனால அவர் இருக்கிறார். சரிதானே? அப்படிப்பட்ட ஒரு தலைவர் கடைசி நேரத்துல பின்வாங்குறார். சரிதானே? பின்வாங்குற அதே நேரத்துல வெளியில இருந்து வேறொரு முடிவை நோக்கி உந்தி தள்ளக்கூடிய ஒரு அழுத்தத்தை கொடுக்கறதுக்கான முயற்சிகளும் நடக்குது. அப்ப இது ஒரு மனநிலைய மாற்றத்தை கொண்டு வரும் தான் நம்புறேன் நான்.
ஓகே.
அவர்களும் ஒரு அழுத்தத்துக்குள்ள ஆவார்கள். அந்த அழுத்தம் அந்த இடத்துல வேலை செய்யுங்க. ஏன்னா அது எல்லாரும் சேரும்போது ஒரு மாதிரியான கருத்துக்களை கொண்டவர்கள் சேரும்போது உடனடியாக அது அந்த மாதிரி ஒரு இதை உருவாகிறது வழக்கமான கூட்டங்கள் குழுக்கள்ல நடக்கக்கூடிய விஷயங்கள் தானே.
ஓ
அது மாதிரி அது நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு தான். அதுல பிரச்சனை என்ன, அந்த முடிவு எடுத்து அதை அறிவிச்சாச்சு.
ஓகே,
அந்த முடிவு எடுக்கப்பட்டது 3 4 மணித்தேரம் நடந்த கூட்டம் நினைக்கிறேன். அந்த கூட்டத்தின் முடிவுல பேச்சாளர் சுமந்திரன் வந்து அறிவிக்கும் போது மூன்றே மூணு விஷயம் தான் அறிவிக்கிறார். இன்று நடந்த கூட்டத்துல நாங்க 4 மணித்தேரம் பேசினாங்க. அதுல 3 முடிவுகள் எடுக்கப்படுது. அரியநேந்திரன் Tamil பொது வேட்பாளரை வந்து நாங்கள் ஆதரிக்கிறதில்லை என்று முடிவு எடுத்திருக்கிறோம். அரியநேந்திரன் எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர், அவர் அந்த தேர்தலில் இருந்து விலக வேணும் என்று சொல்லி நாங்கள் முடிவெடுத்திருக்கிறோம்.
வித்ட்ரா பண்ண விலகணும்.
அடுத்தது சஜித் பிரேமதாசாவை ஆதரிக்கிறேன்னு முடிவெடுத்திருக்கிறோம். அதோட முடிஞ்சுது, செய்தியாளர் சந்திப்பே முடிஞ்சு, அவ்வளவுதான் சொல்றாரு.
ஆமா.
சரிதான்.
இல்ல, இப்ப இதுல இருந்து இந்த இப்ப நடந்த இந்த சம்பவங்களை வச்சு பார்க்கும்போது சாதாரணமா நடந்து முடிந்திருக்க வேண்டிய இந்த முதலாம் தேதியான் கூட்டம் இப்படி அங்க இங்கேன்னு சொல்லி சிலர் அவசரமா சில முடிவுகளை மாவட்ட குழுக்களாகவோ இல்லாட்டி தனித்தனி குழுக்களாகவோ அழுத்தங்களை உருவாக்கும் வகையில முடிவுகளை மக்கள்கிட்ட பரப்ப வழிகிட்டபடியால், இல்லாட்டி அவர்கள் தங்களுடைய முடிவுகளாக வெளிப்பட்டபடியால இவர்கள் இந்த முதலாம் தேதி கூட்டத்துல இறுதி முடிவு எடுக்க வேண்டிய நிலைக்கு கட்சியின் மற்ற மத்திய குழு உறுப்பினர்கள் தள்ளப்பட்டிருக்கிறாங்க
அழுத்தங்களை அது வந்திருக்கலாம். இது என்னுடைய எல்லாருக்கும் ஒரு அந்த மாதிரி ஒரு மனோநிலைக்கு அவர்கள், ஏன்னா விட்டா இது வேற மாதிரி ஆயிடுமோ, என்ன அவர்களுக்கும் அந்த யோசனைகள் இருக்கு. அல்ல தொடர்ச்சியாகவே Tamil பொது வேட்பாளருக்கு எதிரான கருத்துக்கள் தான் பெரும்பாலும் பேசப்பட்டு வந்திருக்கு தமிழரசு கட்சி மத்திய குழுவுக்குள்ள, இதுக்கு முன்னர் நடந்த கூட்டங்களுக்குள்ள.
தமிழரசு கட்சிகள், ஓகே
ஆனா இங்க என்ன ஆகுதுன்னா அதுக்கு வெளியில, மத்திய குழுவுக்கு வெளியில வேற ஒரு உருவகம் காட்டப்பட தொடங்கின.
ஓகே,
அப்ப இது என்ன ஆகும், விட்டா இது பரவி
அதுவே முழுமையா பெற்றும். ஆமா,
மூடிமையான கட்சி முடிவாக மாற்றப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அதை உந்துதல் செய்யறதுக்கு வேற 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 ஆட்கள் இருக்கக்கூடும் என்ற சந்தேகம் எழும்போது அவர்களுக்கு இதை முடிவா பொது வேட்பாளர் நிராகரிக்கிறோம், அரியநேந்திரனுக்கு ஆதரவில்லை என்று அவர்கள் சொல்ல போனா அடுத்த கேள்வி எப்படி எழும் ஏன் என்றது யாருக்குன்றது.
யாரு ஏன்? ஆமா, இல்லாட்டி யார் அதுக்கும் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயம்.
ஏன்னா இதை தனியா சொல்லல, இதை தனியா சொன்னா இது காழ்ப்புணர்வு, அந்த உணர்வு, இந்த உணர்வு, வன்மம் கக்குறது, அது இதுன்னு போட்டு வறுத்தெடுத்துருவாங்க.
ஆமா, நச்சு கோட்பாடு,
சதி கோட்பாடுன்னு அப்படி 1008 கதைகள் சொல்லுவேன்.
சாதி கோட்பாடு.
இப்ப அதனால அவர்கள் இது அறிவிக்கிறதா இருந்தா அதையும் அறிவிச்சிடலாம்ன்ற மாதிரி இருக்கலாம். மற்றது கேள்விகள் அவர்களுக்கு இதுவும் இருந்திருக்கும். நிறைய பேர் அந்த ஒரு யார் ஆதரிக்கிறது, நாங்க என்ன செய்யணும் என்றதான கேள்வி இருந்திருக்கும். அவர்களுடைய ஆதரவாளர்களே கூட அந்த கேள்வியில அரசாங்க உத்தியோகத்தர்களாக இருக்கக்கூடியவர்கள் எழுப்பி இருக்கக்கூடும். அப்ப அதுவும் அவர்களுடைய இன்னொரு பக்க சார்பு நிலைப்பாடா இருந்திருக்கும். தபால் மூல வாக்களிப்புக்கு முன்னராக ஒரு முடிவை அறிவிச்சிடுறது, எப்படியோ இதை தான் அறிவிக்க போறோம், பிறகும் அதை தான் அறிவிக்க போறோம்னா இப்பவே அறிவிச்சுட்டு போறதா, ஏன் அதை தாமதப்படுத்தணும் என்ற மாதிரி அந்த நேரத்துல அதை பற்றி தான் யோசிச்சிருக்கணும்னு நினைக்கிறேன். ஏனென்றால் இதுல இந்த மாகாண சபைகள் தேர்தல் திருத்த சட்டத்துல சம்பந்தப்பட்டவர், நேரடியாக சம்பந்தப்பட்டவர், அவர் விவரங்கள் தெரிஞ்சவர் எல்லாம் ரெண்டு நாள் சுமந்திரன் தான்.
சுமந்திரன் இவருக்கும் தெரியும் தானே, சிவஞானம்
சாணக்கியனுக்கும் தெரியும் என்றாலும் இல்ல நேரடியாக அவர் சம்பந்தப்படல தானே, யாரோ ஒருத்தர் சொல்றதன் மூலம் தெரிஞ்சுக்கணும்.
அவரும் ஆமா ஆமா,
பட் ஆனா அந்த இடத்துல இதெல்லாம் ஞாபகத்துல வர்ற அளவுக்கு இருந்திருக்கக்கூடிய ஒரே ஒருத்தராக இருந்தவர் சுமந்திரன் தான்.
அந்த சுமந்திரன்
மீதி 29 பேருக்கும் அதை பற்றி ஒரு பெரிய பிரக்ஞையோட இருந்திருக்க மாட்டார்.
யோசிச்சிருக்க மாட்டான். ஆமா
அவர் அந்தந்த இந்த இந்த பொது வேட்பாளர் அந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் அவர்களுடைய
ஓகே, ஆமா, அந்த உணர்ச்சிகள் வந்து இந்த இந்த பட்ட மறைச்சிருக்கும்.
அது போன இல்ல. இன்னொரு விஷயம் இருக்கு, இவர் சில நேரம் இதை தூக்கி அந்த நேரத்துல போட வழிகிட்டு இருந்தால் இவர் ரணிலுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை எடுக்க பார்க்கிறாரோ என்ற மாதிரியான ஒரு சந்தேகம் அங்கேயும் தோன்றி இருக்கும். பிறகு அது வேற தனக்கு தேவையில்லாத பிரச்சனை சுமந்திரனும் கூட இணைச்சிருக்க கூடும்.
இல்ல இல்ல, இப்பவே சனத்துக்கு அந்த சந்தேகம் இருக்கு. இந்த முடிவு ரணிலுக்கு ஆதரவாகத்தான் சஜித்துக்கு ஆதரவாக நீங்களா முடிவு எடுத்திருக்கலாம் சுமந்திரன் என்று சந்தேகம்
ஓ, அதை வேற எடுக்கணும்னா அவரை வெற்றி பெற வைக்கிறதுக்காகவே அதை செய்திருக்கிறார் அப்படி இப்படி எல்லாம்.
இல்ல சந்தேகம், மக்களிட சந்தேகத்தை சொல்றாரு.
எந்த பக்கம் போட்டாலும் அதே தான். இதுக்கு சஜித்தத்தை ஆதரிக்கிறதா முடிவெடுக்கிறதுக்கு முதலும் அப்படித்தான் சொல்லப்பட்டது.
ஓகே.
சுமந்திரனும் சஜித்தும் என்ன சாணக்கியனும் ரணில ஆதரவளிக்க போயினா அதனாலதான் போய் சந்திச்சவர், அதனாலதான் சாணக்கியனுக்கு அவர் காசு ஒதுக்கினார், அது இதுன்னு ஆயிரத்தி இதெல்லாம் ரணில் காசு ஒதுக்கினதுக்கு அதை தவிர வேற எந்த நோக்கம் இல்லை என்றதை அடிச்சு சொல்ல முடியும்.
ஆமா ஆமா ஆமா.
அதுல எந்த ரணில் என்ன பாக்குறாருன்னா தனக்கு எதிராக போகாம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செக் பண்ண முடியுமோ அது அங்கெல்லாம் செக் வைக்கிறதுக்கு அவர் முயற்சிக்கிறார்.
செய்யல இல்ல, அது ஆமா
பார் லைசன்ஸ் கேட்கிறவனுக்கு பார் லைசன்ஸ், யாரு வேற என்ன வேணுமோ அது கேட்கிறவனுக்கு அதை கொடுக்கறது. நீ அபிவிருத்தி கேட்கறியா இந்த தாரன் என்ன நீ எனக்கு எகைன்ஸ்டா போகாம இருக்கு.
ஆமா,
அவர் அவர் சொல்லே இல்லை என்றாலும் அது ரிசார்ட் பதின்ற விஷயத்துல அவர் வெளிப்படையா காட்டுறார்.
நேரா சொல்லலைன்னா அதை புரிஞ்சு கொள்ள முடியும். பிளாக் பண்றது எனக்கு எதிராக
அவர் அங்கால போன உடனே இஞ்சால சரி அவ்வளவு எல்லாத்தையும் நிப்பாட்டன்னு சொல்லியாச்சு. அப்ப அவர் வந்து தனக்கு பாதகமான எங்கெல்லாம் பாதகங்கள் வரக்கூடுமோ அதெல்லாத்தையும் அமைதிப்படுத்துறதுக்கான முயற்சியில இந்த மாதிரி சானதாம தண்ட பேதம் எல்லா விஷயத்தையும் அவர் செய்கிறார்.
இல்ல, அவர் அது நினைக்கிறேன் ரணில் விக்ரமசிங்கக்கான இறுதி சந்தர்ப்பம் இது. அப்ப அவர் மேக்சிமம் இல்ல, மேபி இதுல தோத்தா பார்லிமெண்ட் எலெக்ஷனுக்கு போட்டிடுவாரே தவிர அடுத்த பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு
ஆனா அவர் திரும்பியும் போட்டியிட போறாரு அவனு இல்ல, ஒரு அடுத்த பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு விலக்கு வச்சிருக்கிறாரா அவனு கேள்வி நீங்க
இல்ல, அது சாத்தியப்படக்கூடியது இல்லையா? சரி, கொஞ்சம் ஓகே, சரி.
இல்ல. ஆனா அவர் அப்படிதான் இருக்கிறாரு. இப்ப இருக்கிற நிலைப்பாட்டுல அவருடைய நிலைப்பாடு இதுல தோத்தாலும் அடுத்த இடம் போட்டிடுறான்றதெல்லாம் அவருடைய நிலைப்பாடு இருக்குன்ற மாதிரி.
இல்ல, இதுல தோத்தால் அவர் ரணில் தரப்புல இருந்து சொல்லப்படுறது, இதுல தோத்தால் எப்படியும் இன்னொரு 6 மாசம் ஒரு வருஷத்துக்கு திரும்ப ரணில் தானே ஜனாதிபதி. அப்பவே போட்டிடுறாரோ தெரியல, பேத்து அடுத்த 5 வருஷம்.
அதுக்கான வாய்ப்பு பெரிய அளவில் இல்ல.
இல்ல, ஜஸ்ட் சும்மா ஜோக்குக்கு சொல்றாங்க. Okay okay.